ியாகமமும் ஒன்பதாம் அதிகாரம் பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து நீங்கள் பூமியை நிரப்புங்கள் உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும் பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் அச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன நடமாடுகிற ஜீவ ஜந்துக்கள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாயிருப்பதாக பசும் உங்களுக்கு தந்தது போல அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன் மாம்சத்தை அதன் உயிராகிய ரத்தத்தோடு புசிக்க வேண்டாம் உங்களுக்கு இருக்கிற உங்கள் இரத்தத்திற்காக பழி வாங்குவேன் சகல ஜீவ ஜந்துக்களிடத்திலும் மனுஷனிடத்திலும் பழி வாங்குவேன் மனுஷனுடைய அவனவன் சகோதரன் இடத்தில் பழி வாங்குவேன் மனுஷன் தேவசாயலில் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய இரத்தத்தை எவன் சிந்துகிறானோ அவனுடைய இரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவது நீங்கள் பழுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்றார் அவன் குமாரரையும் நோக்கி நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியோடும் உங்களோட ஜீவ ஜந்துக்கள் முதல் இனி பூமியில் உண்டாக போகிற சகல ஜீவ ஜந்துக்கள் பரியந்தம் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியில் உள்ள சகல காட்டு மிருகங்களோடும் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் இனி மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோட என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்றார் அஞ்சியின் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைகளுக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் பில்லை மேகத்தில் வைத்தேன் அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமா நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும்போது அந்த வில் மேகத்தில் தோன்றும் அப்பொழுது எல்லாம் மாம்ச ஜீவன்களையும் இனி து பிரயமாய் பெருகிக்கு எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் உண்டான உங்களுக்கும்படிக்கையை நினைவு மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமியின் மேலுள்ள சகலவித மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன் இது எனக்கும் பூமியின் மேலுள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படி அடையாளம் என்று நோவாவோடே சொன்னார் வேளையிலிருந்து புறப்பட்ட நோவாவின் குமாரர் சேம் காம் யாபேத் என்பவர்களே காம் கானானுக்கு தகப்பன் இம்மூவரும் நோவாவின் குமாரர் இவர்களாலே பூமி எங்கும் ஜனங்கள் பரம்பினார்கள் நோவா பயிரிடுகிறவனாகி திராட்ச தோட்டத்தை நாட்டினான் அவன் ரசத்தை குடித்து வெறி தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான் அப்பொழுது கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்மாணத்தை கண்டு வெளியில் இருந்த தன் சகோதரர் இருவருக்கும் அறிவித்தார்

கானான் சபிக்கப்பட்டவன் தன் சகோதரரிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாயிருப்பான் என்றான் சேமுடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக கானான் அவனுக்கு அடிமையாயிருப்பான் யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார் அவன் சேமுடைய குடாரங்களில் குடியிருப்பான் காணான் அவனுக்கு அடிமையாயிருப்பான் என்றான் ஜல பிரளயத்துக்கு பின்பு நோவா முன்னூற்று ஐம்பது வருஷம் உயிரோடு இருந்தான் நோவாவின் நாட்களெல்லாம் தொள்ளாயிரத்து ஐம்பது வருஷம் அவன் மறைந்தான்